மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு லட்ச தீபம் ஏற்றப்பட்டது. மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் தமிழ் மாதந்தோறும் திருவிழாக்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த 24ஆம் தேதி கார்த்திகை உற்சவ நிகழ்ச்சிக்கான கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. சுவாமி சன்னதி மண்டபத்தில் உள்ள தங்க கொடிமரத்தில் கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. கொடியேற்றத்தை தொடர்ந்து 5 நாட்கள் தினமும் காலை, மாலை வேளையில் பஞ்சமூர்த்திகள் கோவில் வளாகத்தில் உள்ள ஆடி வீதிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். 5 நாட்கள் நடைபெற்ற இந்த உற்சவத்தில் திருக்கார்த்திகை தீப திருவிழா நடைபெறும் நிலையில் மீனாட்சியம்மன் கோவில் பொற்றாமரை குளம், மீனாட்சியம்மன், சொர்க்கநாத சுவாமி சன்னதிகளில் லட்ச தீபம் ஏற்றப்பட்டு மீனாட்சி அம்மன் கோவில் தீபங்களால் அழகுற காட்சியளித்தது. தொடர்ந்து கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு அம்மன் சன்னதி மற்றும் சுவாமி சன்னதி வாயில்களில் சொக்கப்பனை கொளுத்தப்பட்டது.
பேப்பருக்கு அனுப்புகிறேன் போட்டு.